தேசிய நெடுஞ்சாலை துறையின் அலட்சியத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி உயிர் பலி. 1 கோடி ரூபாய் நிவாரணமும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணியும் வழங்கிட வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோரிக்கை. திருச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் திலீபன் ரமேஷ் அவரின் அக்கா மகனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் அணியின் மாவட்ட அமைப்பாளருமான வழக்கறிஞர் திருவெறும்பூர் தீனாவின் தம்பியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 41வது வார்டு செயலாளருமான தினேஷ் நேற்றிரவு திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் சாலையை கடக்கும்போது சாலையின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள மின்விளக்கு கம்பத்தை தொட்டபோது மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். மின்சார கம்பத்தில் மின்சாரம் பாய்வதை பராமரிக்க தவறிய நெடுஞ்சாலைத்துறையின் அலட்சியத்தால் ஒரு உயிர் பலியானது. தொடர்ந்து இதுபோன்ற மின் கசிவுகள் சாலையின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள இரும்பு தடுப்பு கம்பிகளில் அவ்வப்போது பலருக்கு மின்சாரம் தாக்கியுள்ளதாக தகவல் வருகிறது. உடனடியாக பால்பண்ணை முதல் துவாக்குடி வரையில் உள்ள மின் விளக்குகளை முறையாக பராமரிப்பு செய்து மின்கசிவு இல்லை என்பதை உறுதி செய்திட வேண்டும். டோல் கட்டணம் என்ற பெயரால் பல லட்சம் கோடி கொள்ளையடிக்கும் நிர்வாகம் நெடுஞ்சாலைகள் மின் விளக்குகளை பராமரிப்பு பணியை மேற்கொள்ளாத அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். உயிரிழந்த இளைஞரின் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரணமும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணியும் வழங்கிட தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக தலையிட்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் பிரேத பரிசோதனைக்காக உடல் வைக்கப்பட்டுள்ள மருத்துவமனைக்கு திருவெறும்பூர் RDO அருள், திருவெறும்பூர் வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் வருகை தந்துள்ளனர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரிடம் மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், வழக்கறிஞர் அணி நிர்வாகி பழனியப்பன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.